கவிஞர் கண்ணதாசனை பத்திய சுவாரஸ்யமான சுவையான தகவலை தொடர்ச்சியா நான் வீடியோவை பதிவிட்டு வர்றேன். நான் இன்னைக்கு சொல்ல போற கவிஞர் கண்ணதாசனை பத்தியான இந்த தகவல் உங்களை பிரமிப்புல ஆழ்த்தும். ஏன்னா இந்த பாடல் வந்து வாழ்க்கையோட நிலையாமை தன்மையை இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படுத்திட்டு இருக்கிற பாடல். இந்த பாடலுக்கு நிகரான வேறு பாடல் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில உருவாக்கலை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்திய சினிமாவிலேயே உருவாகலாம் கூட நம்ம ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கலாம், ஒரு தமிழன் இப்படி ஒரு பாட்டை எழுதிட்டாரே அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த பாடலை ரொம்ப சாதாரணமா சில மணி துளிகள்ல ஒரு டெலிபோன்லயே எழுதி கொடுத்திருக்கிறாரு கவிஞர் கண்ணதாசன். இந்த பாடலை கவிஞர் வாலினால எழுதி முடிக்க முடியல, எழுத முடியல அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன்ல தான் கவிஞர் கண்ணதாசன் இந்த பாட்டை எழுதிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கவிஞர் கண்ணதாசன் இறக்கும் பொழுது தற்செயலா இது வந்து டிவியில இந்த பாடலை ஒளிபரப்புறாங்க. இந்த பாடல்ல எழுதப்பட்ட அந்த விஷயம் மரணத்தை பற்றியது. தன்னுடைய மரணத்துல அந்த பாடல் ஒலிக்கப்படுது. தான் எழுதின அந்த பாடல் தனக்கே ஒலிக்கப்பட்டது. தற்செயலா நடந்தா கூட இது ஒரு தெய்வ செயலும்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டவங்க அதை சிலாகிச்சு பேசுறது உண்டு. சரி, இந்த சம்பவம் என்ன, என்ன படம் அது, என்ன பாடல் இது, யாருனால அது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இந்த காலகட்டம் தான் தமிழ் சினிமாவுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்ப நடிச்சிட்டு இருந்த ஹீரோக்கள் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், முத்துராமன் இந்த மாதிரியான ஹீரோக்களுடைய படங்கள்லாம் ஒரே வருஷத்துல பத்து படங்கள் வரைக்கும் வருமா. அதே மாதிரி பத்து படங்களும் ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்போ இந்த தமிழ் ரசிகர்களுக்கு வேற பொழுதுபோக்கே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு படத்தை பார்க்கணும், தனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவை பார்க்கணும்னா டிவியில போய் படம் பார்க்க முடியாது, ஓடிடி கிடையாது, ஃபோன் மூலமா பார்க்க முடியாது. அவங்க போய் அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கணும்னா நேரா தியேட்டருக்கு போய் படம் பார்க்கணும். இப்படி ஒரு சூழல் இருந்துச்சு. அதே போல எம்ஜிஆர் படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அன்னைக்கே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் போய் தியேட்டர்ல நிப்பாங்களா டிக்கெட்டுக்காக. அந்த படம் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா வேற ஏதாவது எம்ஜிஆர் படம் ஓடுதுன்னா அதுக்கு போய் பார்ப்பாங்க. இந்த மாதிரியான சூழல் எம்ஜிஆர் ரசிகர்கள் கண்டிப்பா எம்ஜிஆர் படத்தை தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த மாதிரி தீவிரத்தன்மையும் இருந்திருக்குது. அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல அன்பேவா அப்படின்னு ஒரு கலர் படம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் பண்றாங்க. இதுல எம்ஜிஆர் ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு. பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட வேலைகள்லாம் ரொம்ப பரபரப்பா நடந்துட்டே இருக்குது. மிக பொருட்செலவுல நடந்த ஒரு படம் இந்த படம். இப்போ சாண்டோ சின்னப்பதேவருக்கு ஒரு ஐடியா, சரி இந்த அன்பேவா படத்துக்கு பயங்கரமான பப்ளிசிட்டி பண்ணி பயங்கர பொருட்செலவுல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது கண்டிப்பா ரசிகர்கள்லாம் மொத்தமா தியேட்டருக்கு திரளுவாங்க. இந்த படத்தோட டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா அவங்க வேற ஏதாவது எம்ஜிஆர் படம் இருந்தா கண்டிப்பா போவாங்க. அப்படி வேற ஒரு சாய்ஸா நம்ம எடுக்கிற படமா இருந்துச்சுன்னா நம்ம வசூலை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவு பண்ணிட்டு இப்போ எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஆஹ் சின்னவரே இந்த மாதிரி உங்க படம் ஒண்ணு அன்பேவா வருது இல்ல, அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா ஆல்டர்னேட்டிவ்க்கு நம்ம படமா இருந்துச்சுன்னா அந்த வசூலும் நமக்கே வரும், அப்படி அந்த ரசிகர்களையும் நம்ம தக்க வச்சுக்கலாம், அவங்கள திருப்திப்படுத்தலாம், நீங்க வந்து எனக்கு கால் ஷீட் கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா, அது எப்படி உங்களால எடுக்க முடியும்? அன்பேவா ஏறக்குறைய பட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்க வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இடைப்பட்ட காலத்துல நீங்க ஒரு படத்தை எடுத்து முடிச்சு அதுல வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படத்தை எப்படி ரிலீஸுக்கு நீங்க பொங்கலுக்கு கொண்டு வர முடியும், இது உங்களால முடியுமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பா நீங்க நீங்க டேட்டு தாங்க, நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆருக்கு சின்னப்பா தேவர் மேல பயங்கரமான ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவர் சினிமாவுடைய அடித்தளத்திலேருந்து வந்து சினிமாவுடைய எல்லா துறைகள்லையும் அதை பத்தியான நாலேஜ் கொண்டவர் தான் இந்த சாண்டோ சின்னப்ப தேவர். அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது, எல்லா விஷயமும் தெரியாதாங்க. அதாவது இங்கிலீஷ் நாலேஜ், ஹிந்தி நாலேஜே தெரியாம ஹிந்தில போய் கதை சொல்லி ஒரு பெரிய ஹீரோவை அசத்தி அங்கேயும் படம் பண்ணி ஹிட்டு கொடுத்தவர். சாதாரண நாய், பூனை, ஆடு, சிங்கம் இதெல்லாம் வச்சுட்டு மிகப்பெரிய ஹிட் எடுத்தவர். அவருக்கு வந்து ஒரு படம் ஜெயிக்கணும்னா ஹீரோ தேவையில்லை அப்படிங்கிற நிலையிலையும் தன்னுடைய அந்த தேவர் பிலிம்ஸ் கம்பெனியை மிக உச்சத்துக்கு கொண்டு போனவர் தான் சாண்டோ சின்னப்ப தேவர். இப்போ எம்ஜிஆருக்கு மேல நம்பிக்கிறதுனால சரி உங்களுக்கு எவ்வளவு டேட் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், இந்த படத்தை நான் வெறும் பதினாலு நாள்ல எடுத்து முடிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆருக்கு ஷாக்கு, வெறும் பதினாலு நாள்ல எப்படி அப்படின்னு நீங்க கொடுங்க நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோன்னே அந்த கால் ஷீட்டை வாங்கி அதுக்காக ஒரு கதை ரெடி பண்ணி அப்படி எடுக்கப்பட்ட அந்த படம் தான் முகராசி. இந்த படத்துலதான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இணைறாங்க. அது வரைக்கும் சரோஜா தேவி நடிச்சாதான் எம்ஜிஆருக்கு சரியான காம்பினேஷன் நடிச்சிட்டு இருந்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இல்ல இல்ல ஜெயலலிதா தான் சரியான தேர்வு, சரியான நடிகை அப்படிங்கிறத, எம்ஜிஆருக்கு தேர்ந்த ஜோடி அப்படிங்கிறத இந்த படத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதே போல ஜெமினி கணேசன் எம்ஜிஆரோட சேர்ந்து நடித்த முதலும் கடைசியான படம் கூட இந்த படம் தான். இந்த முகராசி படத்துல இதோட கதை என்னன்னா, இவர் வந்து ஒரு போலீஸு, அவர் வேலை பார்க்குற அந்த ஊர்ல சுடுகாட்டுல வச்சுட்டு கள்ளசாராயம் வித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவல் கேள்விப்பட்டு ஒரு மாறு வேஷத்துல போயிட்டு அவங்கள பிடிக்கணும். என்ன மாதிரி மாறு வேஷம்னா, ஒரு வெட்டியானா போய் வெட்டியானா அவர் மாறி மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அங்க போயிட்டு பிடிக்கணும் அந்த கள்ளசாராயம் விற்கிறவங்கள அப்படிங்கிறது அந்த காட்சியோட வடிவமைப்பு. அப்படி வெட்டியானா போனவர் அந்த கல்லறையில இருந்து பாட்டு பாடுறாரு. இந்த சூழல்ல தான் இந்த ஒரு பாடல் ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுறது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் எம் ஏ திருமுகம். இவர் சாண்டோ சின்னப்பதேவருடைய தம்பி. இந்த படத்துக்கு K V Mahadevan music director. இப்படிப்பட்ட சூழல்ல கே வி மகாதேவன் ஒரு அதி அற்புதமான ஒரு டியூனை கொடுத்துறாரு. வழக்கமா அப்போ எம்ஜிஆருக்கு பாடல் எழுதிட்டு இருந்தது யாருன்னா கவிஞர் வாலி. ஏன் கவிஞர் கண்ணதாசன் வந்து அப்போ எம்ஜிஆருக்கு எழுதுறது இல்லைன்னா, எம்ஜிஆர் கவிஞர் கண்ணதாசன் அப்ப தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்துல ரொம்ப தீவிரமா இயங்கி கொண்டிருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுனால அவங்க அந்த எலெக்ஷனை மனசுல வச்சுக்கிட்டு திரைப்படங்கள் அது சார்ந்த விஷயங்களை நிறைய புகுத்துறதுன்னு எம்ஜிஆர் வந்து அரசியல பயங்கரமா வளரணுங்கிற அந்த திட்டமிடலோட நகர்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். கண்ணதாசன் இவங்களுக்கு எதிரணியில நிக்கிறார். இவரு தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கிறாரு கண்ணதாசன், காங்கிரஸுக்கு ஆதரவா இருக்கிறாரு. இந்த பக்கம் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் இந்த மூவரும் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறாங்க. அதனால கண்ணதாசன் பயங்கரமா இந்த மூவருக்கும் எதிரான பேச்சு, எழுத்து இவங்க எல்லாத்துலயும் உங்களை வந்து தாக்குறதுன்னு கவிஞர் கண்ணதாசன் ஒரு பக்கமா நின்று களமாடிட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் கவிஞர் கண்ணதாசன் நம்ம படத்துக்கு வேணா நீங்க கவிஞர் வாலியை வச்சு எழுதிங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொன்ன இந்த சுச்சுவேஷனை சாண்டோ சின்னப்பதேவர் வாலிட்ட சொல்லி எழுத சொல்லியிருக்கிறாரு. வாலி நாலஞ்சு பல்லவி எடுத்து எழுதி கொடுத்திருக்கிறாரு. ஆனா இவங்க நினைச்ச மாதிரி திருப்தியா ஒரு விஷயம் கூட வரவே இல்லை. சாண்டோ சின்னப்பதேவர் வந்து இல்லையே, நான் நினைக்கிற ஏதோ ஒரு வரி மிஸ் ஆகுது, இது சரியில்லையே சரியில்லையேன்னு சொல்லிட்டு அதை வந்து தள்ளி போட்டுட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துல எம்ஜிஆர்ட்ட போய், சின்னவரே இந்த மாதிரி எனக்கு கொடுத்துருக்கிற டேட்டு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணணும்னா இப்படி வாலிக்கிட்டேருந்து நான் நினைக்கிற மாதிரி அந்த வரிகள் எழுதி வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து கண்ணதாசன் இதை சரியா எழுதுவார்னு தோணுது, நீங்க சொன்னீங்கன்னா நான் கண்ணதாசன்ட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் அரைகுறை மனதோட சரி உங்களுக்கு மனசுல நினைக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கிங்க, எழுதி வாங்கிக்கிங்கன்னு சொன்னாராம். உடனே கண்ணதாசன் எங்க இருக்காருன்னு தேடுங்க அப்படின்னா அப்பதான் தெரிய வருது கண்ணதாசன் சென்னையில இல்லை. இப்போ சின்னப்பதேவருக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா எம்ஜிஆர்ட்டையும் சொல்லியாச்சு, இப்படி அவருக்கு ஒரு அரைகுறை மனதோட தான் அவரும் சம்மதம் சொல்லியிருக்கிறாரு, கண்ணதாசனை காணா அப்படின்னு சொன்ன உடனே தேடுங்க அப்படின்னு சொன்னா அப்பதான் தெரிய வருது பெங்களூர்ல உட்லண்ட்ஸ் ஹோட்டல்ல வேற ஒரு படத்தோட விஷயத்துக்காக அவர் போய் தங்க தங்கியிருக்கிறாரு. இப்போ எப்படியாவது அவரை ரீச் பண்ணணும்னு சொல்லி அந்த ஹோட்டலுடைய ஃபோன் நம்பர் வாங்கி போன்ல தகவல் சொன்ன உடனே கண்ணதாசன் அங்க பிஸியா இருக்காரு, அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரணும்னா ரெண்டு மூணு நாள் ஆகலாம், ஒரு பாட்டுக்காக இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு உடனே சரி நம்ம விஷப்பரீட்சை எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த டெலிஃபோன்லயே இந்த பாடலோட சுச்சுவேஷனை சொல்ல கவிஞர் கண்ணதாசன் சில மணி துளிகள்லயே அந்த போன்லயே தான் எழுதி கொடுத்த அந்த பாடலை, தான் யோசிச்ச அந்த பாடலை போன்ல சொன்னோம்ல சொல்ல சொல்ல சாண்டோ சின்னப்பதேவர் இந்த பக்கம் எழுதியிருக்கிறாரு. அவர் சொன்ன அந்த பல்லவியை கேட்ட உடனே சின்னப்பதேவருக்கு பயங்கரமான ஒரு ஒரு பயங்கர சந்தோஷம். தான் எதை நினைச்சிட்டு இருந்தாரோ, மனசுக்குள்ள எப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாரோ அதே மாதிரி ஒரு வரியை அங்கேருந்து அவர் சொல்றாரு. இதை எழுதிக்கிட்டு எம்ஜிஆர் கிட்ட ஓடோடி போய் காமிச்சிருக்காரு. இதை படிச்சு எம்ஜிஆருக்கும் முழு திருப்தி, ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க சொன்னது சரிதான், கண்ணதாசன் தவிர இப்படி ஒரு தத்துவ பாடல் எழுத முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் சிலாகிச்சு, சரி இந்த ஒரு பாடல்ல இந்த படத்தோட எல்லா பாடலையுமே நீங்க அவர்கிட்டயே எழுதி வாங்கிங்க அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாராம் எம்ஜிஆர் அவர்கள். உடனே சாண்டோ சின்னப்பதேவர் கண்ணதாசன் அந்த முழு படத்துக்குமான பாட்டையும் எழுதி வாங்கியிருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த பாடல் படம் ரிலீஸ் ஆகி ஆஹ் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. இந்த முகராசி அன்பேவா கலெக்ஷன் எவ்வளவு பண்ணுச்சோ மிகப்பெரிய பொருட்செலவுல உருவாகின அன்பேவாவுக்கு ஈக்குவலான கலெக்ஷனை இந்த முகராசி படமும் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பாடலும். இந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மரணத்தை பற்றி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பத்தி, நிலையாமை தன் அந்த நிலையாமை தத்துவத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு பாடலா இருக்கு அப்படிங்கிறதுல இந்த பாடலுக்கு இன்னொரு ஒரு சாய்ஸ், ஒரு ஆல்டர்னேட்டிவே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த பாடலா அது உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த பாடல் தான் கவிஞர் கண்ணதாசன் வந்து இறந்து போயிடுறாரு. கவிஞர் கண்ணதாசனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக எம்ஜிஆர் அந்த இடத்துக்கு வர்றாரு. எம்ஜிஆர் அந்த கண்ணதாசனுடைய உடலுக்கு அருகில வரும்போது இந்த பாடலை யதார்த்தமா டிவியில ஒளிபரப்புறாங்க. இப்படி கவிஞர் ஒரு பாடலுடைய சுச்சுவேஷனுக்காக எழுதின அந்த பாடல் தன்னுடைய மரணத்தின் போது போடப்பட்டது. மறுபடியும் மறுபடியும் இந்த பாட்டை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்காங்களாம். இது வந்து ஒரு சாதாரணமா நடந்த ஒரு நிகழ்வு இல்லை, இது ஒரு தெய்வ செயல். இந்த தன்னுடைய மரணத்தை பத்தி தானே ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இது பேசப்பட்டது.
ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு.
உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? இப்படி அந்த பல்லவியை ஆரம்பிச்சவர் அந்த இடத்துல எம்ஜிஆர் அந்த கல்லறையில அங்க ஆல்ரெடி புதைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கல்லறையா பக்கத்துல பக்கத்துல போய் நின்று பாடி அந்த வாழ்க்கையோடைய விஷயங்களை அவர் வந்து கருத்துக்களை எடுத்து வச்சுட்டே இருப்பாரு. அப்படி ஒரு மருத்துவர் புதைக்கப்பட்ட கல்லறைக்கு பக்கத்துல போயிட்டு அங்க பாடுற விஷயமா எழுதியிருக்கிறாரு. தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான், இவன் சேராத வைத்தியத்தை சேர்ந்து படித்தான். பிறர் நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா, உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. ஒரு மருத்துவன் வந்து எல்லாருடைய நோயையும் தீர்த்து வச்சுட்டு அவங்க வந்து உயிர் வாழ்றதோட அந்த லைஃபை எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுப்பான். ஆனா தன்னுடைய வாழ்க்கையை மரணத்தை தள்ளி போட முடியலையேங்கிறத எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு ஜோசியருடைய கல்லறைக்கு போயிட்டு கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல செய்தி சொல்லும் ஜோசியருக்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ. ஒரு ஜோசியர் நல்ல நாள் கெட்ட நாள், இந்த நாள்ல விபத்து வரும், இப்போ வந்து நீங்க ஃபாரின் போலான்னு சொல்றவரு தனக்கு மரணம் வரப்போற அந்த நாளை குறிக்க முடியலங்கிறத ஒரு ஒரு அதி அற்புதமான ஒரு வாழ்க்கையோட தத்துவத்தை சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பணக்காரங்க அவங்க வந்து ஊர்ல இருக்கிற பாதியே வாங்கி போட்டுருவாங்க, இதெல்லாம் என்னதுன்னு சொல்லி வேலி போடுவாங்களாம். ஆனா அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் உனக்கு வந்து இவர் தான் மிச்சம்னு சொல்லி ஒரு ஆறு அடி குழி தோண்டி அதுல போட்டு மேல அந்த வெட்டியா மம்பட்டியால மண்ணை போட்டுட்டு அதை அப்படியே சுத்தி ஒரு வரப்பு மாதிரி வேலி கட்டுவானா, இதுதான் உன்னோட வேலி, இவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்லி அதை முடிப்பாங்க. இது தத்துவமா அவர் எழுதுறாரு. பட்டணத்தில் பாதியவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தார், மண்ணை கொட்டியவன் வேலி எடுத்தான் ஹோய் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் எழுதியிருப்பாரு. உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு அப்படின்னு சொல்லி இந்த பாடலுடைய முழு பாடலையும் இந்த வீடியோவுக்கு அப்புறம் போய் இந்த பாடலை நீங்க ஒருத்தர் கேட்டு பாருங்க.
உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு.
இந்த பாடல் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அதற்கு நிகரான பாடல் ஒண்ணுமே இல்லைங்கிறத தமிழ் சினிமாவின் தொடர்ச்சியாக இந்த பாடல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, நிறைய கவிதைகளை வாசித்துக் கொண்டே வர்றவங்களுக்கு கண்டிப்பா புரியும். கண்ணதாசனுக்கு நிகர் கண்ணதாசன் தான் அப்படிங்கிறதையும், தத்துவ பாடலாகட்டும் காதல் பாடலாகட்டும் தமிழ் சினிமாவோட ஒரு இலக்கியம் தரமான பாடல்களை முதன் முதல்ல ஆரம்பித்து வைத்தவரும் இன்னைக்கு வரைக்கும் அந்த சிம்மாசனத்தை விட்டு எழுந்திருக்காதவரும் கவியரசர் கண்ணதாசன் மட்டும்தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உறுதியா சொல்லிக்க முடியும். சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக சினிமா, வரலாற்று, அரசியல் இன்னும் சுவையான தகவல்களுக்கு நிறைய இந்த சேனல்ல வீடியோக்குள்ள பதிவிட்டு வருகிறேன். உங்களுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா நீங்க தெரிவிங்க. தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.